ஆக அவருக்கு 1 மணி நேரம் தர முடியவில்லை, மன்னிக்கவும். ஆகவே இப்பொழுது 10 நிமிடங்கள் அவருக்கு தரப்பட்டிருக்கிறது. 9 மணிக்குள்ள முடிச்சுட்டா உணவு வேற இது இருக்குது, எல்லாரும் வீட்டுக்கு போனோம். மழை மிரட்டி கொண்டிருக்கிறது. அண்ணன் வள்ளிமந்தன் அவர்களை அன்போடு 10 நிமிடம் வரை பேசுமாறு அழைக்கிறோம்.
அப்படியே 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 வச்சுக்கோங்க.
இல்ல, மைக்கு கழட்டி கூட கொடுத்துருங்க ஐயா.
இல்ல இல்ல இல்ல, அப்படியே அப்படியே.
உட்காந்து பேசட்டும்.
உட்கார்ந்தா லேட் ஆகும் முடிக்கிறதுக்கு.
உட்காந்து லேட் ஆகும்.
எது எது எப்படி எடுப்பாங்கன்னு தெரியும்.
இல்ல இல்ல, அப்படி இல்லை, சொல்லிட்டேன்.
அனுபவத்துல இருக்கிறோம்.
எனக்கு முன்னால் உரையாற்ற அத்தனை பேரும் தன்னிடத்தில் இருக்கிற மலர்களை வைத்து எந்தெந்த மாலையெல்லாம் கட்ட முடியுமோ அதெல்லாம் கட்டிட்டாங்க. நான் மாலை கட்டத்துக்கு நேரம் எடுத்துக்க முடியாது. அவர் எப்படி சொன்னாலும் அது மாதிரி என்ன அவர் சொல்லிடக்கூடாதுன்னா ஏன்னா பழைய போட்டு தெரிஞ்சுங்க விஷயத்துக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அதான் உண்மை. இது சாதாரண கூட்டம் அல்ல.
இருங்க பாப்போம்.
ஐயா அவருடைய பேச்சை இதுக்கு முன்ன கேட்டுக்கிறேன், இதே பேச்சை நான் கேட்டுக்கிறேன்.
இங்க பாருங்க.
இப்ப என்ன பேசுறாரு அதே தான் அப்படி பாருங்க.
நீங்க உள்ள போங்க.
ஆனால் கருத்துக்கள் வந்து சுயமரியாதை கருத்துக்கள் என்பது
இங்க பாருங்க.
சுடர் விடுகிற கருத்து. அருமை நண்பர் கோபால் அவர்கள் பாராட்டி முடிச்சுட்டு போறார். நேரம் இல்லை.
ம்.
அவர் தான் சொன்னாரு, நிறைய நேரம் நீ பேச போற விஷயம்னு சொன்னாரு.
எனக்கு அப்படிதான் சொன்னாரு.
என் அருமை நண்பர் கோபால் அவர்களுக்கு பாசத்தோடு
எல்லாரும் பேசுவாங்க.
ஒரு மணி நேரம் நான் பேசுறேன்றதுக்காக பல்வேறு கருத்துக்களை நான் தேடி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுயமரியாதை கட்சி பற்றி பேசும்போது எத்தனையோ சிந்தனை ஓட்டம் உள்ளவர்கள் அத்தனை பேர் இங்கே வந்திருக்கிறீர்கள். பாராட்டுகள், பெருமைப்பட வேண்டிய ஒன்று. கோபாலை பற்றி சொல்லணும்னா, ஒரு கோடி துன்பங்கள் என்னை சூழ்ந்த போது ஒருபோதும் கலங்க மாட்டேன். ஒரு கோடி துன்பங்கள் என்னை சூழ்ந்த போது ஒருபோதும் கலங்க மாட்டேன். பொருள் தேடி வந்தாலும் புகழ் தேடி வந்தாலும் ஒருபோதும் பணிய மாட்டேன். அருள் தேடி கோயிலுக்கு நான் போனதில்லை. பெரியார் இருள் போக்க படவை இருள் போக்க பெரியாரை என்பதை படம் என்று சொல்கிற அந்த கருத்துக்கு சொந்தக்காரர் என் நண்பர் கோபால் அவர்கள்.
பல்வேறு கூட்டங்களிலே பேசுகிற வாய்ப்பு எனக்கு இருந்தாலும் கூட, இருந்து கொண்டிருந்தாலும் கூட, 40 ஆண்டு காலமாக நான் மேடைகளை பேசுகிற அந்த வாய்ப்பு எனக்கு மகிழ்ச்சி தந்தாலும் கூட, குறுகிய காலத்திலே என் அருமை நண்பர் கோபால் அவரோடு நெருங்கி பழகுகின்ற இந்த பகுத்தறிவு கருத்துக்களை எடுத்து சொல்லுகிறேன். அந்த பெரியாரை பற்றி, பேரறிஞர் அண்ணாவை பற்றி, கலைஞரை பற்றி, இப்ப இருக்கிற ஆட்சியினுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய பெருமையை பற்றி எல்லாம் நாம் அனைவரும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம். எல்லா விஷயம் தெரிஞ்சவங்க தான் பேசும்போது பார்த்தேன், ஒவ்வொருத்தரும் சாதாரணவங்க அல்ல. குணா பாரதி அவர் கூட நேரம் கொடுத்தா எண்ணி சாப்பிட்டார். கருத்தான உள்ளவர்கள் நிரம்ப இருக்கிறீர்கள். ஒவ்வொருத்தரும் நான் நேரம் எடுத்துக்க மாட்டேன், நேரம் விட்டு பார்க்காதீங்க, நேரம் கடந்து போயிட்டு. ஒரு முறை என் டி சுந்தரவடிவேல் வீட்டுக்கு போயிருந்தேன். என்னை கங்கை பயிலர் தான் இட்டு போயிருந்தார். இந்த பையன் நல்லா கவிதை எழுதுவான் அப்படி குத்துவிசி கிருஷ்ணாமிட்ட சொல்லி, இந்த பையன் அற்புதமான கவிதை ஒன்று எழுதுவான் அப்படின்னு குத்துவிசி கூட்டு ஒரு பேப்பர் ஒன்று கொடுத்து ஒரு கவிதை ஒன்று எழுதுப்பான்னார். நான் உடனே பேப்பர் எடுத்து போட்டு ஒரு அரை மணி நேரத்துல ஓம் என்ற வார்த்தைக்கு மேல் ஒளி நிறுத்தும் பக்தர்கள் ஆம் இது கடவுள் என்று கருத்து படைக்கின்றேன், ஆண்டவனால் ஒன்றுமில்லை என்று சொல்லி ஆலயத்தை தினம் மூடுகிறேன். கல்வருக்கு நீ எல்லா இறைவனுக்கு ஏனப்பா பாதுகாப்பு, எத்தாக பேசி ஏழைகளுக்கு எடுப்பது பத்தவளாக பகவான் சொன்னது. பகவேதனை வந்தால் பாடுபட்டார்கள். நீதியை நேர்மை அனைத்து செய்து சாதியை வளர்க்காத சொன்னார். கடவுளே சாதியை படைத்தார், கலப்பு மனையாக செய்து கொண்டார். சொல்ல சொல்ல கோபம் நம்பர் என்று ஒரு கவிதை ஒன்று எழுதி. அப்ப குட்டி சரி ஒரு 500 ரூபா கொடுத்தாரு. 50 ரூபா 50 ரூபா ஒன்று கொடுத்தேன். 5 வருஷம் வச்சு அதை துட்டு எங்க தவற விட்டேன். எம்ஜிஆர் கொடுத்த 100 ரூபா நைட் தவற விட்டாங்க. எம்ஜிஆர் ஒரு 100 ரூபா கொடுத்தாரு. என்னுடைய தடையெல்லாம் பாருங்க தெரியும். இந்த சுரவு ஒன்று உழுந்து காம்பவுண்ட் சுவர் உழுந்து எனக்கு. அப்ப எம்ஜிஆர் மருத்துவமனைக்கு என்ன பார்க்க வந்தார். அப்ப 100 ரூபா கொடுத்துட்டு அது போய் நான் அண்ணாதிமுக போய் தான் பெரியார் வாங்கிட்டு இருப்பேன். எனக்கு அதெல்லாம் இடம் கொடுக்கல. அண்ணாதிமுக போயிட்டு என் பசங்க என்ன அடிச்சு பாருங்க, அவனை வெளியூர் வருங்க. ஆனால் நீண்ட நேரம் நான் பேசுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் கூட செங்கோல் பற்றி நடத்த ஆப்போ சிவஞான அவர்கள் 10ஆம் ஆண்டு விழாவின் போது அவர் பேசினார். இந்த செங்கோல் பத்திரிகையை நான் நடத்துவதற்கு சோர்வடையவில்லை.
மகாராஜா.
என்னிடத்தில் உழைப்பும் பிடிப்பும் தான் என்னை இந்த பத்திரிகை நடத்த தூண்டுகோலாக இருக்கிறது என்று பெருமைப்பட சொன்னார்கள். அதே போல் என் நண்பர் கோபால் அவர்கள் 10 ஆண்டு காலமா இந்த பத்திரிகை நடத்துறாரு. அதனால இந்த விழாவிலே கலந்து கொண்டு கருத்துக்களை நிரம்ப பேசலாம், நிறைய பேசலாம் கருத்துக்கள். என்ன, ஒரு தாய் வந்து தன் குழந்தை இடுப்புல இருக்கும்போது என் உயரத்துக்கு என் பையன் வந்து போடுவாங்க. அதே ஒரு தந்தை தோல் மேல வைக்கும்போது நான் பார்க்காத உலகத்தை நீ பார்க்க வேண்டாம் மகனே என்று தந்தை மகிழ்ச்சி அடைவார். அது போன்ற கோபாலுடைய கருத்துக்கள், அப்படிப்பட்ட கருத்துக்கள் அவர் தனிப்பட்ட முறையிலே நான் சொல்லியாக வேண்டும். கருத்துக்களை பேசுறது எல்லாம் பேசுறீங்க, பகுத்தறிவு கருத்து நிறைய பேசலாம். பெரியாரை பத்தி அண்ணா பத்தி மணிக்கணக்கா பேசலாம். நிறைய கருத்துக்கள் ஆழம் இருந்தாலும் கூட கோபால் அவர்களை பாராட்டி ஆக வேண்டும், பெருமைப்படுத்தி ஆக வேண்டும். தனிப்பட்ட முறையிலே நான் அவரை சிந்தித்து பார்க்கிறேன். என் பையன் கூட பேசுவான், வீட்டுல உட்கார்ந்து தனி எப்படி கோபால் எல்லாம் முடியுது அப்படின்னு கேட்பாங்க. அதனால இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நான் உள்ள நுழையும் போது நான் புல்லரித்து போறேன். ஒரு தனி மனிதன், யாருடைய ஒத்துழைப்பும் இல்லாமல், யாருடைய உதவியும் இல்லாமல், எவரிடத்திலும் எதிர்பார்க்காமல் இப்படிப்பட்ட பணிகளை செய்து நம்ம எல்லாம் அழைத்து இந்த 10ஆம் ஆண்டு விழாவை சிறப்பிக்கின்ற வகையிலே பகுத்தறிவு கருத்துக்களை சொல்வதற்கு பேசுவதற்கு பெரியார் அண்ணா கலைஞர் பகுத்தறிவு பாசறை நடத்தி கொண்டிருக்கிற இந்த பெருமைக்குரிய முன்னணி பாராட்டுகள் கூட்டமாக இருந்து கொண்டு இந்த கட்டடத்தெல்லாம் கட்டுறதுக்கு கூட சொன்னார், அவருடைய சொந்த உழைப்பில் யாராவது இல்லைன்னாங்க. என்னுடைய மகன் துரைவர்மன் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, இந்த கட்டடத்தெல்லாம் கட்டி முடிக்கிட்டோம்பா, திருப்பூரெல்லாம் அண்ணன் ஏற்பாடு பண்ணிட்டோம், இந்த செலவினங்களை நாம் பாதி ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு பையன் சொல்லியிருக்கிறான். அதனால எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான நண்பர் என் கட்சியிலையும் கட்டியிருக்கிறீங்க. சோதனையில வேதனையும் தோண்டு போகாமல் கொள்கையே பிடிப்பென செயல்பட்டு கொண்டிருக்கிற உங்களை தவறாக நீ எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான ஒரு தூய்மையான ஒரு கொள்கை பிடிப்புள்ள தொண்டர் கோபால் அவர்களை மீண்டும் உங்களை பாராட்டி எனக்கு கிடைத்த நண்பர்கள பெருமைக்குரிய நண்பர் என்பதையும் சொல்லி அடுத்து கூட நம்மளாம் பேச எவ்வளவு பேசலாம். நான் பேசிட்டே பேச நீங்க அடிப்பீங்க. நிறைய கருத்துக்களை சொல்வதற்கு எத்தனை வாய்ப்பு வேற நீ போட போறீங்க.
நீங்க பேசி முடிச்சிடலாம்.
நன்றி ஒரு நன்றி ஒரு
நன்றி உரை அவர்தான்.
அதனால நேரம் எடுத்துக்கல, நிறைய பேசணும். ஒரு மணி நேரம் நான் கொடுக்குறேன்னு சொல்றாரு. இந்த ஆட்சியில சொல்றான், ஆட்சியை செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டாலும் இருப்பார். அதனால முடிஞ்ச வரைக்கும் செய்யறான், முடிஞ்ச வரைக்கும் டைம் வாய்ப்பு கொடுத்துருக்கிறான். கோபால் அவர்களுடைய உழைப்பும் இப்படிப்பட்ட முயற்சிகளை பாராட்டி திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை பின்னோக்கி தள்ள வேண்டும் என்பதற்காக, கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக பிஜேபி போன்ற கட்சிகள் கங்கணம் கட்டிக்கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறது.
இது போட்டுறேன்.
ஆக இயேசுபிரான் சொன்னாரு, அந்த 13 தொண்டைகள் வந்து நீயுமா என்று சொன்னாரு. அது மேலே முதுகிலே குத்துவதற்கு புறம் பேசுவதற்கு இங்கே தமிழகத்திலே சில கட்சிகள் இருந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் இவர்களெல்லாம் யார் என்று கேட்கிறார்கள் இயேசுபிரானி. ஒரு பெரிய உடனே சொல்றாரு, மரத்தடிய மூச்சு வந்துச்சு அவருக்கு, எல்லாம் வேர்த்து வெயில் வந்து உட்காந்துக்கிறாங்க. அதெல்லாம் இப்ப தேவைன்னு சொல்லுவார் பாப்பாரு. ஆனால் அடுத்த முறை நம்ம சொல்லுவோம், நிறைய பேசுவோம். நான் புரிந்து கொண்டேன், உங்களுடைய உழைப்பை தெரிந்து கொண்டேன். நான் என்னோட அருமை சகோதரி ஜெயந்தி அவருடைய விடாமுயற்சியாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கொண்டிருக்கிறார். அவரை அழைத்து வதில்லை, சில நேரங்கள் விடுபட்டு விட்டாலும் கூட சிவகுமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்க பெருமைக்குரிய ஒன்று. புஷ்பா அவர்களை அழைத்து கொண்டு பன்னீர் வருவார். இந்த அதற்கு சூழ்நிலையை சரியான மேல நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் சரி, நம்ம 10 பேரா இருந்தாலும் சரி, பகுத்தறிவு கருத்துக்களை சொல்பவர்கள் படை மிக மிக சிறியதாக இருந்தாலும் சரி, நாம் பாய்ச்சல் உள்ளவர்கள் அனாவசியமாக ஊழலை மேற்கொள்ள கருத்துக்களும் நம்முடைய தொல்லைகளும் தொடர்ந்து பயணிக்கட்டும். நமது படை சிறு படையாக இருந்தாலும் பெரும்படையாக மாற்றுவோம். இங்கே வந்திருக்கிற இந்த மாபெரும் கூட்டம், இது 10,000 பேருக்கு சமமான கூட்டம் என்று நீங்க சொல்லி உங்களோடு நாங்கள் இருப்போம். உங்க வாயால யாரையும் எந்த உதவியும் கேட்கல, நாங்க செய்யல. கேட்காம செய்யற புதிய எங்ககிட்ட இல்லை. ஆனா என் பையன் மட்டும் சொல்லிட்டாரு, அண்ணனுக்கு எப்ப எந்த நேரத்துல நம்ம பங்கெடுத்துக்கொள்ளணுமோ நம்ம எடுத்துக்கலாமா, நீ கவலைப்படதான் சொல்லியிருக்கிறான். ஆனால் கோபால் அவர்களே, இந்த சகோதரர்களே, பாசத்துக்குரிய குணா போன்ற நண்பர்களே, எல்லா குடத்துலையும் தண்ணி நல்லா இருக்குது. நான் எந்த குடத்துல தண்ணி ஊத்துறேன்? ஆனால் எல்லா நிறந்த கருத்துக்களை சுமந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அடுத்த முறையாக பேசி தயவுசெய்து கோபால் அவர்களே அடுத்த முறையாக ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் எனக்கு பேசுறதுக்கு என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு பேச வாய்ப்பு தந்திருக்கிறேன் நன்றி தெரிவித்து, ரொம்ப சாப்பிட்றதுக்கு நான் கூட ஆர்வமா இருக்கிறேன் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
சொல்லுங்க, நான் வெறும் சால்வை மட்டும் போட்டுறேங்க. சால்வை மட்டும் போட்டுறேன்.